உடல் பலவீனமாக உள்ள குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்கும் உடல் பலத்தை தரக்கூடியது நெஞ்செலும்பு. இன்றைக்கி வந்து நெஞ்செலும்பு குழம்பு செய்கிறதுக்காக நான் வந்து 1/4 கிலோ நெஞ்செலும்பு வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல குழம்புக்கு தேவையான மசாலா வந்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 4 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அரைக்கிற கொஞ்சமாக தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானோடனே 1/2 டீஸ்பூன் சோம்பு, சிறு துண்டு பட்டை, 2 கிராம்பு போட்டுக்குங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் வதங்குற கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கினதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக நறுக்கி போட்டுக்குங்க. இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து எண்ணெயில் வந்து ஒரு 30 செகண்ட்ஸ் வதக்கிக்குங்க. அதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா, கழுவி வச்சுருக்க எலும்பு, அப்புறம் கல்லுப்பெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு 7 விசில் வர வரைக்கும் வேக வச்சுக்குங்க. ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் மூடியை திறந்து பார்க்கலாம். நம்மளோட நெஞ்செலும்பு குழம்பு வந்து அப்படி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பார்க்கவே அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த குழம்பு வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கு வந்து ஒரு அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.